அடுத்தது நிறுவன கட்டமைப்பு. இப்போ நிறுவன கட்டமைப்புன்னா என்னன்னா, இதை விளக்கமா இந்த வரைவிலக்கணத்தை நாங்கள் பார்க்கறதுக்கு முதல்ல நான் நிறுவன கட்டமைப்புக்கு உதாரணம் சொல்லுவேன். அப்பதான் உங்களுக்கு வரைவிலக்கம் சரியா விளங்கும். ரைட். உதாரணத்துக்கு உங்களோட பாடசாலையில அதிபர் எடுத்துக்கொள்வோம். அதிபருக்குள்ள யார் இருப்பினும், நாங்கள் சாதாரண ஒரு சின்ன பாடசாலை எடுப்போம். யார் இருப்பார்? உப அதிபர்கள் இருப்பினும். ரைட். கொஞ்சம் ரெண்டு உப அதிபர் இருப்பினும். ரைட். உப அதிபருக்கு கீழே பகுதி தலைவர்கள் இருப்பினும். கேள்விப்பட்டிருக்கீங்களா? பகுதி தலைவர்கள் இருப்பினும். பகுதி தலைவர்களுக்கு கீழே வகுப்பாசிரியர்கள் இருப்பினும். ரைட். இப்படி போக போக அதிகாரம் என்ன செய்யும் போகும், குறைஞ்சு போகும். ரைட். அப்போ அதிகாரம் குறைஞ்சு போகும்டா, அது எப்படி சொல்லலாம்? இருக்கிறதுலே பவர் கூடினாலாரு, அதிகாரம் கூடினாலாரு அதிபர். அவருக்கு அடுத்த அதிகாரம் கொண்டதாரு உப அதிபர், ரெண்டு உப அதிபர் இருக்கும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இந்த கட்டமைப்பின் அடிப்படையில் கீழே போக போக உங்களோட பாடசாலையில் இருக்கிற கொண்ட அதிகாரம் என்ன சொல்ல வரும், குறைஞ்சு கொண்டு வரும். விளங்குதா? இப்படி எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும், இப்போ பாடசாலை எடுக்காம ஒரு நிறுவனம் கம்பெனியை பார்த்தோம்னா அங்கே யார் இருப்பினும் அதிபருக்கு பதிலாக சிஇஓ இருப்பார். சிஇஓவுக்கு கீழே ஒவ்வொரு திணைக்களங்கள் இருக்கும். விளங்குதா? அப்படி எந்த ஒரு அமைப்பை பார்த்தாலும், அது கம்பெனியாக இருந்தாலும் சரி, ஒரு பாடசாலையாக இருந்தாலும் சரி, அங்கே அதிகாரத்தின் உச்சத்தில் கட்டாயம் யாராவது ஒரு ஆள் இருப்பினும். இப்படி கீழே போக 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 அவை இந்த அதிகாரம் என்ன செய்யணும் போகும், குறைஞ்சு கொண்டு போகும். அப்புறம் ஸ்கூலில் எல்லாரும் யாரை பார்த்து பயப்படுவோம்? அதிபரை பார்த்து பயப்படுவோம். விளங்குதா? இப்படியே கீழே போக போக அந்த அதிகாரம் என்ன செய்யணும் போகுது, குறைஞ்சு கொண்டு போகுது. இப்போ ஒட்டுமொத்தமாக எவ்வளோ இருக்கணும், இதுதான் என்னது நிறுவன கட்டமைப்பு. சரிதானே? இனி வரை விளக்கணத்தை பார்ப்போம். ஒரு நிறுவனத்தில் இப்போ இது பாடசாலைன்னு வச்சுக்கொள்வோம். அந்த பாடசாலைங்க என்னது நோக்கம்? அப்ப பாடசாலையில நோக்கம் என்னது? மாணவர்களை படிக்க வைக்கிறது, நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்க வைக்கிறது, யூனிவர்சிட்டிக்கு அனுப்புறது. இந்த நோக்கத்தை எப்படி அடைஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி, இலகுவாக அடைந்து கொள்ளக்கூடிய மாதிரி அந்த நிறுவனத்துல காணப்படுற, அந்த பாடசாலையில காணப்படுகின்ற கருமங்கள், வளம், அதிகாரம், இந்த மூன்று விடயங்களும் பகிரப்பட்டுள்ள அந்த முறை, அந்த விதம் தான் என்னது நிறுவன கட்டமைப்பு. அப்ப பாருங்க எப்படி கர்மம் பகிரப்பட்டிருக்கும். இதுல அதிக அளவு பொறுப்புள்ள அது கர்மம் உள்ள ஆளாக இருப்பார். நாங்கள் எல்லாருக்கும் தெரியும் யாருக்கு அதிக அளவு கர்மம் இருக்கும், அதிபருக்கு இருக்கும். ஆனா கூட நேரம் வேலை செய்கிறார்கள் நாங்கள் யாரை சொல்லலாம், வகுப்பாசிரியர் சொல்லலாம். ஆனால் அதிபரை பார்த்தீங்கன்னா அவர் விடிய காலமிலேருந்து அன்று நாள் இரவு முடியும் வரைக்கும் எங்கே நிற்பார், ஸ்கூலில் நிற்பார். ஆனால் டீச்சர்ஸ் வந்து விடிய படிப்பிக்கிற டைமுக்கு போயிட்டு ஸ்கூல் முடிகிற டைமில் எங்கே வந்துருக்கணும், வீட்டை வந்துருக்கணும். அப்போ உண்மையிலேயே அதிக அளவு கர்மம் உள்ள ஆள் யாராக இருப்பார், அதிபராக இருப்பார்.
இப்போ இந்த அவருக்கு கீழே போக போக அதிகாரம் குறைய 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 கர்மம் என்ன சொல்லுவோம் வரும், குறைஞ்சு கொண்டு வரும். அடுத்த பாருங்க வளம். அந்த பாடசாலையோட ஒட்டுமொத்த வளத்தையும் கண்ட்ரோல் பண்றது, கட்டுப்படுத்துறது யாரு? அதிபர். யாருக்கு எத்தனை மேசை கொடுக்கணும், எந்த வகுப்புக்கு எத்தனை மேசை கொடுக்கணும், எந்த வகுப்புல எத்தனையாம் ஆண்டு இருக்கணும், எந்த கட்டடத்துல எத்தனையாம் ஆண்டு இருக்கணும், எந்த டீச்சர் எந்த வகுப்புக்கு எங்க பாடம் எடுக்கணும், இது எல்லாத்தையுமே முடிவெடுக்கிறது யாரு? அதிபர். அந்த பாடசாலையின் மேசையில தொடங்கி அந்த பாடசாலைக்குள்ள கிச்சன் வரைக்கும் ஆர்ட்ட கண்ட்ரோல் இருக்கும், அதிபருடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். அப்ப அனைத்து வளங்களும் யார்கிட்ட இருக்கும்? அதிபர். அவருக்கு அடுத்தது யார்கிட்ட இருக்கும்? உப அதிபர்கிட்ட. அதுக்கு அடுத்தது யார்கிட்ட இருக்கும்? பகுதி தலைவர். இப்படி வளங்களும் பகிரப்பட்டிருக்கும். எல்லா டைமும் கொஞ்சம் கொஞ்சம் வளம் இருக்கும். அதுக்கு பிறகு அதிகாரம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யார்கிட்ட அதிகாரம் கூட அதிபர்கிட்ட போகும். இப்போ இந்த போக போக என்ன சேர்ந்து வரும்? குறைஞ்சு கொண்டு வரும். அப்போ பாருங்க, இந்த ஒட்டுமொத்த கட்டமைப்புலையும் அந்த நிறுவனத்தினுடைய கருமங்களும் வளங்களும் அதிகாரமும் என்ன செய்யப்பட்டிருக்கு? பகிரப்பட்டிருக்கு. இப்படி பகிரப்பட்டுள்ள அந்த விதம் தான் என்னது? நிறுவன கட்டமைப்பு. அப்படி பகிரப்படைக்கலையாம் எப்படி அது பகிரப்படணும்டா? அந்த அமைப்புக்குன்ற ஒரு நோக்கம் இருக்கும். அந்த நோக்கத்தை இலகுவாக எப்படி ஈஸியாக அடைஞ்சு கொள்ளலாமோ அதுக்கேற்ற மாதிரி என்ன செய்யப்பட்டிருக்கணும்? பகிரப்பட்டிருக்கும். அப்ப அதிபருக்கு அதிகளவு அதிகாரத்தை கொடுத்துட்டு அவருக்கு அதை செய்ய தேவையான வளத்தை கொடுக்காட்டி அவரால் என்ன செய்ய முடியாது? அந்த வேலையை செய்ய முடியாது. அப்ப என்ன தடையலாது? நோக்கத்தை அடையலாம். அப்ப இந்த நோக்கத்தை அடையக்கூடியவாறு அந்த நிறுவனத்துல என்ன பகிரப்பட்டிருக்கணும்? கர்மம், வளம், அதிகாரம் பகிரப்பட்டிருக்கும். அப்படி பகிரப்பட்டுள்ள விதம் தான் என்னது? நிறுவன கட்டமைப்பு. விளங்கிட்டா? ரைட். அப்ப இவ்வளவும் வந்து நிறுவன கட்டமைப்புன்ற விஷயத்துக்கு வரைவிலக்கணம், இது விளக்கம். ரைட். வரைவிலக்கணம் விளக்கம் சரியண்டா. அடுத்து என்னது? பலம் பலவீனம். சரிதானே? பலம் பலவீனம். ரைட். அப்போ உங்கள் வரைவிலக்கணம் விளக்கம் விளங்கிட்டோம். அப்போ நாங்கள் அடிப்படையை வச்சுக்கொண்டு பலம் பலவீனம் பார்ப்போம். சொல்லுங்க பார்ப்போம். ஒரு பாடசாலையில அதிகாரம் வந்து சரியா பகிரப்பட்டிருக்கு, அவரவருக்கு உரிய வேலை கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி இருந்தா அது என்னது? பலம். அதே அந்த அதிகாரம் வந்து சரியா பகிரப்படையில, அவரவருக்கு என்ன வேலை என்று குறிப்பிடப்படையில, தங்களுக்கு என்ன வேலை அவங்களுக்கு செய்ய தெரியுமோ அதை செஞ்சு கொண்டிருக்கணும். இப்படி அந்த அது வேலை பகிர்வு, வேலை பிரித்து கொடுக்குற விதம் பிழையா இருந்தா அது என்னது? பலவீனம். அப்ப நீங்க நோட்ஸ் எடுத்து பாருங்க, அது எப்படி இருக்கும்? பொருத்தமான வேலைகளை பகிர்ந்தளிக்கப்பட்டிருந்தா அது பலம். பலவீனம் எப்படி இருக்கு? வகிபாகங்களுடைய மோதல் இருக்கு.
மோதல்.
எப்ப வகிபாகங்களுடைய மோதல் வரும்? அவரவருக்கு என்ன வேலைன்னு சொல்லாட்டி இன்னொரு ஆளுடைய வேலையில மற்றவர் என்ன செய்து கொண்டிருப்பார்? தலையிட்டு கொண்டிருப்பார். அப்ப அவைகளில் என்ன வரும்? மோதல் வரும். விளங்குதா? அப்ப வேலை பகிர்வு சரியா இருந்தா அது பலம், சரியா இல்லைன்னா பலவீனம்.
சரியா? அடுத்தது பாருங்க, ஒழுங்கமைப்பு இருக்கா? அந்த நிறுவனம் வந்து மிகச் சரியாக ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கு. உரியாளுக்குரிய கருமம், வளம், அதிகாரம் என்பன சரியாக ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பா இருக்கு. இப்ப அது எங்களுக்கு என்னது? பலம். அந்த ஒழுங்கமைப்பு பிள்ளையா இருக்கு, சரியா பயனளிக்கப்பட இல்லை. அதிகாரம் அதிக அளவு அதிபருக்கு இருக்கு, ஆனா அதிக அளவு வளம் ஆசிரியர்கள்ட்ட இருந்தா என்ன நடக்கும்? இவற்றை அதிகாரத்தை வச்சு இவரால் எதுவுமே செய்ய முடியாது. அப்படி ஒழுங்கா ஒழுங்கமைப்புக்கு பயனளிக்கப்படலையேண்டா அது பலவீனம். சரியா பயனளிக்கப்பட்டால் பலம். அப்ப பாருங்க, நோட்ஸ்ல எப்படி இருக்கும்டா, பொருத்தமானவாறு ஒழுங்கமைப்பு கட்டி எழுப்பப்பட்டிருத்தல். அப்படி இருந்தா என்னது? பலம். பாருங்க, பிரிவுகளிடையே என்ன காணப்படும்? சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். இருக்கா? அப்படி சிறந்த இணைப்பு காணப்படாம இருக்கா? அப்ப சிறந்த இணைப்பு காணப்படலையேண்டா அப்ப என்ன நடக்குது? உபாதிபருக்கும் மற்ற உபாதிபருக்கும் என்ன வரும்? பிரச்சனை வரும். பகுதி தலைவருக்கும் மற்ற பகுதி தலைவருக்கும் என்ன பிரச்சனை என்ன வரும்? பிரச்சனை வரும். எங்கட பிள்ளைகளுக்கு மேசை இல்லை, நீங்க எங்கட மேசையை கொண்டு போயிட்டீங்கன்னு மாறி மாறி என்ன செய்து கொண்டு போயிடும், அடிபட்டு கொண்டு இருக்க முடியாது. அப்ப அந்த பாடசாலையின் நோக்கம் என்னது? மாணவர்களை சரியா கற்பிக்கிறது. அந்த நோக்கம் என்ன செய்யாது? நிறைவேறாது. சரியா? அப்ப பலம் என்ன அப்படின்னு சொல்லுவீங்க? வேலைகள் சரியா பயிரப்பட்டிருந்தா பலம், சரியா பயிரப்படாட்டி பலவீனம். ஒழுங்கமைப்பு சரியா இருந்தால் பலம். அங்கே இருக்கிற திணைக்களங்களுக்கிடையே மாறி மாறி பிரச்சனை வந்து இருந்தா பலவீனம். ஒழுங்கமைப்பு சரியா இல்லைன்னு அர்த்தம். விளங்கிட்டா? அப்படி விளங்கி வச்சுக்கணும். சரி, சரியா? இவ்வளோதான் சிம்பிள். ரைட். இந்த ஒட்டுமொத்த அகச்சூழல்லையே ஒரு அலம்பல் தலைநகரம் இது மட்டும்தான். ரைட். இதுக்கு மட்டும்தான் சொல்லிட்டான வரைவிலக்கணம் இருக்குது. ஆனால் அந்த வரைவிலக்கணத்தை நாங்கள் சொல்லி விளங்கப்படுத்த இயலாது. இப்போ உதாரணத்துக்கு நிறுவன கலாச்சாரம் வேண்டா பிள்ளைகள், நிறுவன கலாச்சாரம் வேண்டா அதில் காணப்படும் நம்பிக்கைகள், பெறுமதிகள், பழக்க வழக்கங்கள் நிறுவன கலாச்சாரம் எனப்படும். பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு என்ன தெரியும் தானே, இப்படி சொல்லி முடிக்கலாம். அப்போ அதில் நம்பிக்கை என்ன என்ன, பெருமதி என்ன என்ன, பழக்க வழக்கம் என்ன, எங்களுக்கு என்ன செய்திருக்கணும்? விளங்கி இருக்கணும். விளங்கி இருந்தால் தான் இது ஃபுல்லாக விளங்கும். அப்போ உதாரணத்துக்கு நான் முதல் கேட்குற மாதிரி உதாரணத்துக்கு நாங்கள் பாடசாலையே எடுப்போம், ஸ்கூலே எடுப்போம். இந்த முறை இதுக்கு நாங்கள் உதாரணத்துக்கு என்னது எடுப்போம்? ஸ்கூல் எடுப்போம். அந்த ஸ்கூலில் காணப்படுகிற நம்பிக்கை. இப்போ உதாரணத்துக்கு தமிழ் பாடசாலைகள்னா அங்கே ஒரு வித்தியாசமான நம்பிக்கை இருக்குது. என்ன, விடிய காலம் வந்து எல்லாம் வந்து நாங்கள் ஒரு ப்ரேயர்ஸ் போட்டு தான் என்ன செய்வோம், ஸ்கூலை ஸ்டார்ட் பண்ணுவோம். ரைட். சிங்கள பாடசாலைன்னா அங்கே வேற ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்படி அங்கே இருக்கிற ஆசிரியர் தொடக்கம், அதிபர் தொடக்கம், ஊழியர்கள் தொடக்கம், மாணவர்கள் வரைக்கும் எல்லாரும் நம்புற விஷயங்கள் சில நம்பிக்கைகள் இருக்கும். அதே மாதிரி சில பெருமதிகள் இருக்கும். அங்கே அவை அதிக அளவு பெருமதியாக நினைக்கிற விஷயம் இருக்கும்.
விளங்குதா? உதாரணத்துக்கு மாணவர்கள் எல்லாரும் அந்த பாடசாலை கொண்டு ஒதுக்கப்பட்டிருக்கிற சாக்ஸ் போட்டிருக்கணும், அதுக்குரிய யூனிஃபார்ம் போட்டிருக்கணும், அதுக்குரிய டை போட்டிருக்கணும். அது அந்த பாடசாலையினுடைய பெருமதி. அதை அவர்கள் பெருமதியாக நினைக்கிறாங்க. அப்ப பாருங்க, இந்த ப்ரேயர் முடிஞ்சா பிறகு உங்களை எல்லாம் வா லைனில் விட்டு போட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. என்னது, நீ டை கட்டியிருக்கியா, சாக்ஸ் போட்டிருக்கியா, அதுக்கேற்ற உடுப்பு போட்டிருக்கியா, யூனிஃபார்ம் ட்ரௌசர் வந்து நீ ஃபிட் அடிச்சுக்கிறியா, அல்லது ஸ்கூல் சொன்ன மாதிரி செய்திருக்கியா, அதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன் அங்கே அந்த பாடசாலையில் உங்களை அந்த விஷயங்களை என்ன செய்யணும், அவன் பெருமதியாக பார்க்கணும். அதாவது சரியா நீங்கள் பின்பற்றுறீங்களா இல்லையான்னு கட்டாயம் பார்க்கணும். அப்போ பெருமதி என்னன்னு விளங்கிட்டோம். இன்னும் நிறைய இருக்குது, நான் சிம்பிளாக சொல்லுவோம். பழக்க வழக்கங்கள் என்ன, அந்த பாடசாலையில் அவன் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிற ஒரு விடயம். உதாரணத்துக்கு ப்ரேயர் முடிஞ்சா அப்புறம் நாங்கள் எல்லாரும் எக்ஸசைஸ் செய்வோம். இது அந்த பாடசாலையில் ஒரு பழக்க வழக்கமாக இருக்குது. இப்படி ஒரு குறிப்பிட்ட அந்த நிறுவனத்தில் காணப்படுகின்ற நம்பிக்கைகள், பெருமதிகள், பழக்க வழக்கங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பொதுவாக என்னன்னு சொல்லுவோம், நிறுவன கலாச்சாரம்னு சொல்லுவோம். அது ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் ஒரே மாதிரி எப்பவுமே என்ன செய்யாது, இருக்காது. ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் அவை பின்பற்ற விஷயங்கள் என்ன செய்யும், வேறுபடும். விளங்குதா? அப்ப சில பாடசாலையில நச்சிந்தனை என்று சொல்லி போய்கொண்டிருக்கும். சரிதானே? சில பாடசாலையில நச்சிந்தனையா, அதுக்கு டைம் இருக்கு, அதுக்கு போய் அதில் வந்து காய்ச்சி கொண்டிருப்பேன். விளங்குதா? சில பாடசாலையில ப்ரேயர்ல வச்சு சில போட்டிகளை வைப்பாங்க. சில பாடசாலையில தேவாரம் பாடித்தான் ப்ரேயரே இதே ஸ்டார்ட் பண்ணுவாங்க, மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்படி ஒவ்வொரு பாடசாலைக்கும் வேறு வேறு விதமான பழக்க வழக்கம், வேறு வேறு விதமான பெருமதி, வேறு வேறு விதமான நம்பிக்கைகள் இருக்கும். இப்படித்தான் ஒவ்வொரு வணிகத்துக்குமே. ரைட்? இப்படி ஒரு வணிகத்தில் காணப்படுகின்ற, ஒரு அமைப்பில் காணப்படுகின்ற நம்பிக்கைகள், பெருமதிகள், பழக்க வழக்கங்கள், இது எல்லாமே பொதுவாக என்னத்துக்குள்ள வரும்? அந்த நிறுவனத்தினுடைய கலாச்சாரத்துக்குள்ள வரும். ரைட்? எப்படி எங்களை தமிழ் மக்களுக்கு ஒரு கலாச்சாரம் இருக்கு, சிங்கள மக்களுக்கு ஒரு கலாச்சாரம் இருக்கு, அதே மாதிரி ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் வித்தியாசமான கலாச்சாரம் இருக்கு. இது விளங்கிட்டோம். இப்போ இதெல்லாம் எப்படி பலமாக இருக்கலாம், எப்படி பலவீனமாக இருக்கலாம்னு பார்க்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இது விளங்கினா தான் அது எப்படி பலமாக இருக்கலாம், எப்படி பலவீனமாக இருக்கலாம்னு விளங்கும். சரிதானே? அப்போ பார்ப்போம். முதலாவது என்ன சொல்லியிருக்கு? பலத்தை வாசிங்க பார்ப்போம். பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற கலாச்சாரம்.
ஏற்றுக்கொள்ளப்படும்.
அப்போ பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்படுறதுனா என்ன? எல்லாருமே அந்த விஷயத்தை மதிக்கணும். அந்த நிறுவனத்தில் எல்லாரும் மாணவர்கள் எல்லாரும் இப்படி யூனிஃபார்ம் போடணும், பெண் மாணவிகள் எல்லாம் இப்படி யூனிஃபார்ம் போடணும்னு சொல்லியிருக்கணும். அதை எல்லா மாணவர்களும் மதிக்கணும். அது அந்த நிறுவனத்துக்கு என்னது? பலம். ரைட். ரெண்டாவது பலம் என்ன இருக்கு? சொல்லுங்க. நிறுவன கலாச்சாரம் எப்படிப்பட்டதா இருக்கு? நம்பிக்கையான உறவா இருக்கு. அப்ப நிறுவன கலாச்சாரத்தில் இருக்க ஒவ்வொரு தரப்பும் இன்னொரு தரப்பை என்ன செய்யுது? நம்புது, இன்னொரு கலாச்சாரத்தை மதிக்குது. அப்ப பாருங்க, இந்த கிறிஸ்டியன்ஸும் ஹிந்துஸும் ஒன்றா இருக்கிற பாடசாலைகள்ல ப்ரேயர் தனித்தனியாக நடக்கும். ஏதாவது குழப்பம் வந்திருக்கோ? இல்லை. அதே கிறிஸ்டியன் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து கட்டாயம் நீங்கள் உங்களுக்கு தனி ப்ரேயர் இல்லை, நீங்கள் தான் ஹிந்து ஆக்களோட தான் நிற்கணும்னா அப்படி இருக்கும். ஒரு நம்பிக்கையான உறவு உருவாகுமோ? இல்லை. நம்பிக்கையான உறவு இருந்தால் அது எங்களுக்கு என்னது? பலம். ரைட். அடுத்தது சொல்லுங்க. அடுத்து என்னது?
நடத்தை.
நடத்தை, ஒருவரை ஒருவர் மதித்தல். அப்ப ஒருவர் ஒருவர் மதித்தல் ஒரு கலாச்சாரம் இன்னொரு கலாச்சாரத்தை என்ன செய்யணும்? மதிக்கும். ஒரு பழக்க வழக்கத்தை உள்ளவர் வேறொரு பழக்க வழக்கம் உள்ள இன்னொரு ஆளை என்ன செய்யணும்? மதிக்கும். ரைட். அடுத்தது
நடத்தை ஒழுக்கம் தொடர்பில்
நேர் மதிப்பிடும்
உயர்
உயர் மேற்பார்வை இருக்கும்.
மேற்பார்வை.
அப்ப நீங்க என்ன செய்றீங்கன்னாலும் அதை நேரான வழியில பார்க்குற நபர்கள் இருக்கும். நீங்க என்ன பண்ண வேண்டாலும் பரவாயில்ல, அல்லது நீங்கள் சரியான விஷயம் ஒன்றும் செய்து கொண்டிருப்பீங்க, அதை சரியாக பார்க்குற ஒரு சமூகம் இருக்கும். உங்களை சுற்றி அப்படி ஒரு சூழல் இருக்கும். அப்பதான் இப்போ உதாரணத்துக்கு உங்களோட கலாச்சார மதிப்பின்படி உங்களுக்கு ஒரு பழக்க வழக்கம் இருக்குது. சும்மா வேணும் சந்தனப்பட்டு வைக்கிறது. ரைட். எங்களோட இந்து மரபுல சந்தனப்பட்டு வைக்கிறன்றது சாதாரணமான விஷயம். ரைட். இது பாடசாலையில் குற்றம்னு சொன்னால் அப்படி இருக்கும். இதை நாங்கள் நேரான மதிப்பீடுன்னு சொல்லலாமா? இல்லை. விளங்குதா? அப்படி இல்லாமல் அந்தந்த சமய அடையாளங்கள் அந்தந்த அமைப்பில் காணப்படுகின்ற அவை அவையான தனிப்பட்ட பழக்க வழக்கங்கள் இது எல்லாத்தையும் என்ன செய்யணும்? மதிக்கிற ஒரு அமைப்பு காணப்பட்டால் அப்படி அமைப்பு காணப்படுற ஒரு நிறுவனம் என்னது? எங்களுக்கு பலம். அப்படிப்பட்ட கலாச்சாரம் பலம், இவ்வளவும் பலம். பலவீனத்துக்கு என்ன இருக்கு? முதலாவது மரபு பாரம்பரியங்களை அதிகமாக என்ன செய்யணும்? மதிக்கிறோம், பின்பற்றினோம். அப்ப கலாச்சாரத்தை பின்பற்றுறேன்னு சொல்லி போட்டு எல்லாரும் நாளைக்கு எங்களோட ஸ்கூல் பிரின்சிபல் வந்து சொல்றாரு, இன்றிலிருந்து எங்கள் பாடசாலைக்கு வரும் ஆண் மாணவர்கள் அனைவரும் வேட்டி அணிய வேண்டும். ரைட். ஏன்? நாங்கள் தமிழ் கலாச்சாரத்தை சேர்ந்தவர்கள், இந்துக்கள் கிறிஸ்தவர்கள் என்ற எந்த ஒரு மத வேறுபாடும் இல்லாமல் எல்லாரும் வேட்டி அணிய வேணும்டா. எப்படி இருக்கும்? முரட்டுத்தனமான கலாச்சாரம். விளங்குதா? அப்ப இதை சொல்றது என்னது? அதிகளவு மரபு பாரம்பரியங்களை என்ன செய்யணும்? அதிகளவு முக்கியம் கொடுத்து அதை பின்பற்றினோம். அப்படி பின்பற்றது என்னன்னு சொல்லினோம், பிள்ளையா, அது ஒரு பலவீனமா. ரைட். அடுத்து என்ன சொல்லியிருக்கு? வேறுபாடான உபசரணை. அப்ப ஒரு மதத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு ஒரு தனிப்பட்ட உபசரணை, இன்னொரு மதத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு ஒரு தனிப்பட்ட உபசரணை. அப்படி இருக்கிறதும் என்னதான்? பிழை. அது பலவீனம், அப்படி இருக்கக்கூடாது. ரைட். அடுத்தது நம்பிக்கைகள், விழுமியங்கள், பெருமானங்கள் என்பவற்றுக்கிடையே முரண்பாடு. அப்ப அந்த பாடசாலைக்கு உள்ளேயே வேற வேறு ஆக்கள் நம்பிக்கைகளை ஒருத்தர் ஒருத்தர் மதிக்காட்டி அந்த மதிப்பா ஒவ்வொரு கலாச்சாரத்தை பின்பற்றுவதற்கிடையே என்ன வரும்? முரண்பாடு வரும். மதிச்சா முரண்பாடு வராது. அப்ப என்றைக்காவது தமிழ் பிரேயராலையும் கிறிஸ்டியன் பிரேயராலையும் பிரச்சனை வந்திருக்கும். இப்ப மகாவித்யாலயத்தில் பார்த்தோம்னா அங்க கிறிஸ்டியன் பிரேயரும் மைக்கில் பாடுவாங்க, சரிதானே? சைவ பிரேயர் முடிஞ்சா பிறகு கிறிஸ்டியன் பிரேயரும் மைக்கில் பாடுவாங்க. பிரச்சனை வந்திருக்கா? இல்லை. ஏன்? அங்க எப்படிப்பட்ட கலாச்சாரம் காணப்படுது? ஒரு பலமான கலாச்சாரங்களை ஏற்றுக்கொள்ற மனப்பாங்கு உள்ளாக்கள் இருக்கிற இருக்க எந்த ஒரு பிரச்சனையும் வராது. விளங்குதா? அப்படி ஏற்றுக்கொள்ளாத மாதிரி முரண்பாடு காணப்படுமா இருந்தா அது என்னவா? பலவீனம். ரைட். அடுத்து என்ன சொல்லியிருக்கு? நடத்தை ஒழுக்கம் தொடர்பில் நேர் மதிப்பீடும் உயர் மேற்பார்வையும் காணப்படாமல்.
அப்ப இன்னொரு ஆளுடைய கலாச்சாரத்தை தாழ்வாக நினைக்கிறது, அவர் பின்பற்ற விஷயத்தை தாழ்வாக நினைக்கிறது, இப்படியான மனப்பான்மை அந்த நிறுவனத்தின் கலாச்சாரத்தில் இருக்குமா இருந்தா அதுவும் என்னவாம்? பலவீனம். அப்ப இந்த ஒரு ஹெடிங் மட்டும் ஃபுல்லா என்ன செய்து வச்சிருக்கணும், விளங்கித்தான் வச்சிருக்கணும். வளம் தொடர்பாக பார்ப்போம். ஏற்கனவே நாங்கள் வளம் தொடர்பாக உள்ளீட்டு வெளியீட்டு செயல்முறையில் என்ன செய்தோம், படிச்சுட்டோம். எத்தனை வகையான உள்ளீடுகள் இருக்கு? எத்தனை வகையான உள்ளீடு? எத்தனை வகை? 7 வகையான உள்ளீடு இருக்கு. என்னென்ன?
நிலம், உழைப்பு, மூலதனம், முயற்சி, தகவல், அறிவு, காலம்.
நிலம், உழைப்பு, மூலதனம், முயற்சி, தகவல், அறிவு, காலம். அப்ப நீங்க கடைசியா பாடமாக்கிறேன் இதுதான். இதுக்கு பிறகு நீங்க ஒன்றும் என்ன செய்யல, பாடமாக்கல இவ்வளோ காலத்துக்கு. ரைட்? அப்ப பாரு, இந்த உள்ளீடுகள் என்னென்னு படிச்சுட்டோம் இல்லை, அந்த உள்ளீடுகள் தான் இங்கே என்ன சொல்லியிருக்கு, நிறுவன வளம் என்று சொல்லியிருக்கு. சரிதானே? அப்ப நிறுவன வளம் என்றா உற்பத்தி செயற்பாட்டுக்கு உள்ளீடாக பயன்படுத்தப்படுகின்ற எல்லாமே என்னது? நிறுவன வளம். இது விளங்கிட்டதோ? அப்படி உள்ளீடாக பயன்படுத்துறதுன்னு நாங்கள் இப்போ பார்த்துட்டோம். இந்த நிறுவன வளம் வந்து சில சமயங்கள்ல எங்களுக்கு பலமாகவும் சில சமயங்கள்ல எங்களுக்கு பலவீனமாகவும் இருக்கும். ஏன் இது என்னத்துக்கு பயன்படுதுங்கிற நிறுவனத்தினுடைய உற்பத்தி செயற்பாட்டுக்கு பயன்படுது. சரிதானே? அப்ப இந்த வளம் தேவையான அளவு இருக்குன்னு வச்சுக்கொள்வோம். எங்களுக்கு தேவையான அளவு வளம் தாராளமா இருக்கு. அப்படி இருந்தா என்ன? தேவையான அளவு வளம் தாராளமா இருந்தா என்ன? பலம். தேவையான அளவு வளம் இல்லை, வளம் பற்றாக்குறையாவே இருந்து கொண்டிருக்கு. என்னது?
பலவீனம்.
பலவீனம். இது விளங்கிட்டோம். அதே மாதிரி அந்த வளம் மிகவும் தரமான வளமா இருக்கு. நல்ல தரமான வளம் இருந்தா பலம். ஏன்? நல்ல தரமான உள்ளீடு இருந்தால் அதை வச்சு உற்பத்தி செய்யற வெளியீடும் என்னவா இருக்கும்? தரமானதாக இருக்கும். விளங்குதா? தரமற்ற உள்ளீடு அல்லது தரம் குறைஞ்ச உள்ளீடு இருந்தால் பலவீனம். பாருங்கோ, இத்தைப்படுத்தப்பட்ட வளம் என்றா எங்களுக்கு என்னென்ன வளம் தேவைன்னு நாங்கள் ஏற்கனவே என்ன செய்தோம், வகைப்படுத்தி அதுல நல்ல நவீன வளத்தை வச்சிருக்கோம், அட்வான்ஸான டெக்னாலஜி வச்சிருக்கோம், அட்வான்ஸான தொழில்நுட்பம் வச்சிருக்கோம். எங்களுக்கு தேவையான வளம் எதுன்றதை நாங்கள் இத்தைப்படுத்தி நவீனமான வளங்கள் எங்கள்கிட்ட இருக்குமா இருந்தால் அது எங்களுக்கு பலம். மாறி நவீனம் இல்லாத பழைய வளங்கள் அல்லது பயன்பாட்டுக்கு உதவாத வளங்கள் இருக்குமா இருந்தால் அது எங்களுக்கு என்னவா இருக்கும்? பலவீனமா இருக்கும். விளங்குதா? அப்ப இச்சைப்படுத்தப்பட்ட வளம்ன்றது என்னவா இருக்கும் உங்களுக்கு? பலமா இருக்கும். பாருங்க, பலவீனத்துக்கு எப்படி எழுதிருப்பீங்க?
படாத.
நவீனமயப்படுத்தப்படாத வளங்கள் இருக்கும். விளங்குதா? அப்ப நவீனமயப்படுத்தப்படாத வளங்கள் இருந்தால் அது எங்களுக்கு என்னது? பலவீனம். ரைட்? அப்ப கேள்வியில் எப்படி கேட்பேன் வேண்டாம், நிறுவனம் ஒன்று நவீன இயந்திரங்களை பயன்படுத்தி தனது உற்பத்தியை மேற்கொண்டு வந்தது. இப்படிதான் கேள்வி. இச்சைப்படுத்தப்பட்ட வார்த்தை செய்யற என்ன செய்ய விட்டுருவார், பாவிக்காம விட்டுருவார்.
அப்போ நாங்கள் அதை விளங்கி தான் என்ன செய்து வச்சிருக்கோம், படிச்சு வச்சிருக்கோம். அப்போ இது நாங்கள் பலம் பலவீனம் கேட்டால் ஈஸியாக விளங்கி வைக்கிறதுக்கு என்ன எழுதி வச்சுக்கலாம், அடிப்படையாக எழுதி வச்சுக்கலாம். ரைட், மார்க் பண்ணணும், அவ்வளோதான்.